பாதாள உலக குழுவை ஒடுக்க விசேட திட்டம். பாதாள உலக குழு நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு தற்போதுள்ள அமைப்பை விட சிறந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டியில் இன்று 17ஆம் தேதி மகாநாயக்க தேரர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். முப்படைகள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் இந்த குற்றங்களை அடக்குவதற்கு நாம் பணியாற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டதோடு, சில பாதாள உலக குழு நடவடிக்கைகள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் சில அரசியல் ஆசீர்வாதங்களையும் சில போலீஸ் அதிகாரிகளின் ஆதரவையும் பெற்றுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டத்தை நிலைநாட்டுவதில் எந்த அரசியல் செல்வாக்கும் இல்லை என்றும் அரசியல் சூழல் மிகவும் நன்றாக உள்ளது என்றும் கூறிய போலீஸ் மா அதிபர், எந்தவொரு குற்றத்தையும் மறைக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ தன்னிடமிருந்து ஒருபோதும் உத்தரவுகள் வராது என்றும் கூறியுள்ளார். துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பாக சந்தேக நபர்களை விசாரித்து கைது செய்துள்ளோம். மேலும் நாங்கள் மிகவும் நுட்பமான திட்டத்துடன் முன்னேறி வருகின்றோம். மற்ற நிறுவனங்கள், குறிப்பாக முப்படைகள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் இதை செய்ய ஒரு திட்டம் உள்ளது. போதைப்பொருள் கடத்தல் நேற்று இன்று நடக்கவில்லை. அதேபோன்று பாதாள உலக குழு நடவடிக்கைகளும் நேற்று தோன்றியதல்ல. அதற்காக சில அரசியல் ஆசீர்வாதங்கள் பெறப்பட்டுள்ளன. போலீசார் மற்றும் அதிகாரிகளிடமிருந்து ஆதரவு பெறப்பட்டுள்ளன. முப்படைகளைச் சேர்ந்தவர்களும் இதற்கு பயன்படுத்தப்பட்டனர். போதைக்கு அடிமையானவர்களும் இதற்கு பயன்படுத்தப்பட்டனர். எனவே இந்த நடவடிக்கைகளை வெளிநாடுகளுக்கு சென்ற கோழைகள் குழுவால் மேற்கொள்ளப்படுகின்றது. இதுகுறித்து சர்வதேச சமூகத்துடன் நாங்கள் இணைந்து பணியாற்றி வருகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.